வணக்கம்.
வணக்கம்மா.
இன்னைக்கு காலையில விடிஞ்ச உடனேயே முதலமைச்சர் வந்து மகளிருக்கு ஒரு நல்ல இதை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா 5000 கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி, மந்த்லி நம்ம 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கறத சேர்த்து வச்சு 5000 கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது நல்லது கிடையாது, இன்ப அதிர்ச்சி. ஸ்டாலின் வெளியிட்ட வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபயரா விட்டுட்டு இருக்காங்க.
தூங்கி எழுந்த உடனேயே ஒரு
என்னன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நம்ம டைரக்டா வந்து பணம் கொடுத்தா அஃபென்ஸ். அது தேர்தலுக்கு வந்து பணம் வாங்குவதும் பணம் கொடுப்பதும் குற்றம். என்ன பண்ணுவாங்க, மக்களை வந்து வசீகரித்து ஓட்டு வாங்குறதுக்காக கவர்ச்சிகரமான திட்டங்கள்லாம் சொல்றது. நாங்கள் வந்தால் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அதை கொடுப்போம், இதை கொடுப்போம், அதை கொடுப்போம். இன்னொன்று, 3 வேளை சோறு மட்டும் தான் வந்து நாங்கள் போடுவோம்னு சொல்லலை, அதுவுமே சொல்லிருவாங்க வருங்காலங்களில். ஏன்னா நம்மளை முழுக்க முழுக்க சோம்பேறி ஆக்கிட்டு அவங்க வந்து ராஜாக்கள் போல வாழ்வதற்காக பண்ணக்கூடிய ஒன்று. இப்போ இந்த 5000 ரூபாய் விஷயம் வருவோம். என்னது, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதத்துக்கு சேர்த்து 3000 ப்ளஸ் 2000 என்ன, கோடைக்கால சிறப்பு நிதி.
மார்ச் ஏப்ரல் கோடை காலம்,
நான் என்ன கேட்குறேன், 2021லேருந்து கோடைக்காலமே வரலையா உங்களுக்கு? எனக்கு வந்துச்சு, உங்களுக்கு வந்துச்சா? கோடைக்காலம் வந்துச்சு இல்லையா? அப்போ அந்த மாதத்துக்கெல்லாம் கோடை காலத்தில் சிறப்பு நிதி வேணாம், தேர்தல் வரும்பொழுது மட்டும் கோடை காலத்துக்கு வந்து சிறப்பு நிதி அப்படின்னு சொன்னால்,
தேர்தல் வர்றதுனால வெப்பம் அதிகமான இருக்கும் போல.
தேர்தல் வெப்பம் யாருக்குன்னா திமுக வெப்பம் அதிகமாயிடுச்சு, தோல்வி பயத்துடைய வெப்பம் அதிகமானதால கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப மோசமாக, இதுவுமே ஒரு வகையில் என்னன்னா மக்களை ஏமாற்றுவதற்காக கொடுக்கறதுக்காக தான். 5000த்துக்கெல்லாம் தமிழை வந்து ஏமாந்துருவான்னு நினைக்கக்கூடிய அந்த மைண்ட் செட் இருக்கு இல்லையா, அந்த மைண்ட் செட்டே ரொம்ப சீப்பான ஒரு மைண்ட் செட்டை நான் பார்க்குறேன். சரி, நீங்கள் என்ன கேட்டீங்க இல்லையா, நான் திருப்பி உங்களை கேட்குறேன். இப்போ உங்ககிட்ட 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, இந்தாங்க கலைச்செல்வி 5000 ரூபாய் வச்சுங்க. ஸ்டாலின் ஒன்று சொல்றாரு, இந்த 5000 ரூபாவை பார்த்து பக்குவமாக செலவு பண்ணணும், வீண் செலவெல்லாம் பண்ணுறக்கூடாது. இந்த 5000 ரூபாய் வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 5 மாசமும் வந்து ரன் பண்ணணும், ஓகேவா? அப்போது உங்களுக்கு நான் 5000 ரூபாய் கொடுத்துட்டு நீ வீட்டில் இருந்துக்குமா நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எதுவும் போகாதம்மா, 5000 ரூபாய் கொடுமா, நீ வந்து என்னை மட்டும் மட்டும் பெருமை, இப்போ நான் சிஎம் வேட்பாளர் கிடையாதுல்ல, நீ என்னை மட்டும் மட்டும் டெய்லி வந்து நல்லா எழுதி பேசி வந்து என்னை வந்து புகழ்ந்து தள்ளு, இந்த உனக்கு 5000 ரூபான்னு கொடுத்துட்டா எனக்காக வேலை செய்வே நீ?
அது எப்படி, அது எதுக்கு காணும் 5000 ரூபாய்?
எங்கே வந்து பத்தும். ஆனால் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, 5000 ரூபாய் நான் கொடுத்துட்டேன், அக்கௌண்ட்டில் போட்டுட்டேன்னா வந்துருச்சா கிரெடிட்? நான் பார்க்குறேன், நான் 5000 ரூபாய் இப்போ எங்கள் அம்மா அக்கௌண்ட்டுக்கு வருது 5000 ரூபாய், உங்களுக்கு வருதா?
எங்க அம்மாக்கு.
எங்களுக்கும் வருது. சரி, எங்கள் அம்மாவுக்கும் வருது, அம்மாக்களுக்கு தான் வரும், மகளிர்களுக்கு தான் வரும்னு வச்சுங்களேன்.
ம்
வந்த உடனே பார்க்குறோம், இந்த பக்கம் எனக்கு டக்குன்னு 5000 ரூபாய் கிரெடிட் வந்து ஆகணும் மெசேஜ் வருது. இந்த பக்கம் பார்த்தா ஒரு இன்ப வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டுன்னு இருக்காரு. முழுக்க முழுக்க இந்த திமுக அரசு எந்த அளவுக்கு மக்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளை பாருங்களேன், எவ்வளோ கீழ்த்தனமா நினைக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பாக நம்முடைய அம்மாக்களை வந்து இவங்க எவ்வளோ கீழ்த்தனமா நினைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து 1000 ரூபாய் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு. இதில் ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இதில் வந்து யோகியவான் கிடையாது, அவர் 2000 ரூபான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு. அந்த 1000த்துக்கும் 2000த்துக்கும் நம்மளால கையேந்த வச்சு ஓட்டு வாங்குறாங்கன்னா அப்போ இவங்க நம்ம கிட்ட ஓட்டு பிச்சை கேட்குறாங்க, அப்படிதான் அர்த்தம் அது.
ம்
அதாவது ஓட்டு கேட்க வராங்களே ஊருக்குள்ள, அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வயசானவங்களை போய் கட்டி பிடிப்பாங்க, அப்படியே காலில் விழுந்துருவாங்க, சின்ன பசங்களோட காலில் விழுவாங்க. ஏன்னா அந்த ஓட்டு பெறணும் அப்படின்ற அந்த வெறி, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் எந்த தொகுதி என்னென்னலாம் எனக்கு தெரியாது, அது நீங்கள் சொல்ல வேணாம் விடுங்கண்ணா. எப்பயாவது உங்கள் இடத்துல வந்து ஓட்டு வாங்க வந்த உங்கள் எம்எல்ஏ எம்பியோ ஓட்டு வாங்கினதுக்கு அப்புறம் உங்கள் ஊருக்கு வந்துடுறாங்களா? எங்கள் ஊருக்கு வந்தது இல்லைம்மா. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் திருத்தணி தொகுதி, நான் திருத்தணி தொகுதிமா.
நான் பார்த்தது இல்ல.
திருத்தணி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ தான், திமுக எம்பி தான். எம்பி வந்து ஜெகத் ரட்சகன், எம்எல்ஏ வந்து சந்திரன். இது வரைக்கும் என் ஊருக்கு வந்தது கிடையாது. இது வரைக்கும் ஸ்டில் நான் பேசிட்டு இருக்கேன்ல, இது வரைக்கும் எங்கள் ஊருக்கு வந்தது கிடையாது. எங்கள் ஊர் ஒன்றும் எங்கேயோ திருத்தணி தொகுதியில் உள்ள இல்லை, திருத்தணி தொகுதியினுடைய என்ட்ரன்ஸே என் ஊர் தான், சரிங்களா?
ம்.
என் ஊருக்கு இது வரைக்கும் எந்த எங்கள் எம்எல்ஏ வந்தது கிடையாது, எம்பி வந்தது கிடையாது. ஓட்டு வாங்கும்போது வந்தால் ஞாபகம். அதுவுமே ஜெகத் ரட்சகன்லாம் பார்த்தோன்னா அவர் பாதம் கூட தரையில் படாமல் அந்த கையை திருப்பி வச்சுட்டு சர்ருன்னு போயிட்டாங்க. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆட்கள்லாம் திமுக வந்து இந்த ஆழத்திலாம் எடுத்து வெயிட் பண்ணி வச்சுருந்தாங்க. வெறுமனையாக ஓட்டு கேட்கறதுக்கு மட்டுமே வரக்கூடியவங்க தான் இந்த திமுக அதிமுக நிற்க வைக்கக்கூடிய வேட்பாளர்கள். இப்போ இந்த 5000 ரூபாய் விஷயத்தை நம்ம திருப்பியும் வருவோமே. 5000 ரூபாய் வந்து கிரெடிட் பண்ணிட்டாரு. சரி, இந்த 5000 ரூபாய் யார் செலவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம அம்மாக்கள் செலவு பண்ணுறவங்களா? யார் தம்ம செலவு பண்ணுவாங்க?
குடிமகன்கள்.
உங்களுக்கே தெரியுது, இதுதான் உண்மை. 5000 ரூபாய் கொடுத்துட்டு குடிகாரர்கள் உருவாக்க வச்சுருவாங்கல்ல, அந்த குடிகாரர்களை திரும்ப மறுபடியும் கவர்மெண்ட் கடைக்கு டாஸ்மார்க் வந்து கொடுத்துருவாங்க. இந்த 5000 ரூபாய் வந்து ஒரு 2 நாளில் வந்து அப்படியே தாம் தூம் பண்ணி செலவு பண்ணுறாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் என்னவா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் 5000 ரூபாய் கொடுத்துட்டாரு.
ம்.
சாதாரண ஏழை மக்கள், சரிங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு நாள் டக்குன்னு ஒரு 5000 ரூபாய் வந்து கிடைக்குது அப்படின்னா அது பெரிய விஷயம் தான், நம்ம அதை இல்லைன்னா சொல்ல. ஆனால் அந்த 5000 ரூபாய்க்கோசம் நம்ம 5 வருஷம் வாழ்க்கையை எங்கன்னா வந்து அர்ப்பணிப்பு, நம்ம 5 வருஷம் வாழ்க்கை எழுதி கொடுக்க முடியுமா? இந்த திட்டத்தை வந்து முடக்க பார்க்குறாங்க, அமுக்க பார்க்குறாங்க, தடுக்க பார்க்குறாங்க.
ம்.
யார் பார்க்குறா? நீங்கள் ஒரு முதலமைச்சர், நீங்கள் ஒன்றும் வந்து அரசியல் பின்புலம் இல்லாதவரெல்லாம் கிடையாது. தேர்தல் சமயங்களில் புதிய ஒரு நலத்திட்டத்தை லான்ச் பண்ண தான் முடியாது, தேர்தல் விதிகள் கட்டுப்பாட்டுக்கு வரும். ஆனால் அரசாங்கத்துடைய ஸ்கீம்ஸ் தொடரும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அரசினுடைய வீட்டுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கீங்க, சரிங்களா?
ம்.
அரசினுடைய வீட்டுக்கு வந்து நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டுறதுக்கான ஃபண்டு நின்றுமான்னு கேட்டால் அப்படிலாம் நிற்காது, அது அதனுடைய வேலையை வந்து செய்யும். நீங்கள் வந்து ஒரு ஒரு நிதி இப்போ புதுசாக வந்து அமல்படுத்த முடியாது. என்ன சொல்கிறேன், இப்போ மார்ச் வருதுன்னு வச்சுக்கலாம், மார்ச் ஏப்ரலில் ஒரு திட்டம் சொல்ல போறாரு. என்னன்னா, உதாரணத்துக்கு வந்து கல்லூரி மாணவிகளுக்கு நான் 1000 ரூபாய் தந்தேன் இல்லையா, இந்த மாசத்துல இருந்தால் 3000 ரூபாய் தரப்போறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அது வேற. ஆனால் நீங்கள் இந்த ஸ்கீம்ஸை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. யார் முடக்க பார்த்தாங்க, யார் தடுக்க பார்த்தாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கம் என்னன்னா, இவருக்கு உண்மையாகவே அரசியல் தெரியலையா, இல்லை சொல்லிக் கொடுக்கணும் ஒழுங்காக சொல்லித் தரது இல்லையான்னு தெரியல. நீங்கள் அது கவர்மெண்ட் ஸ்கீம், அதை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் நினச்சா தான் நிறுத்த முடியும். என்ன சொல்லி நிறுத்த முடியும்? எங்ககிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் மட்டும் தான் நிறுத்த முடியுமே தவிர தானாக வந்து என்ன நிறுத்துவாங்க?
ம்.
அதிமுகவுமே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஓட்டு காசு கொடுப்போம். பீகாரில் 10,000 ரூபாய் வந்து போட்டாங்க எலெக்ஷன் அப்போ, சரிங்களா?
ம்.
அந்த 10,000 ரூபாய் போட்டது பெரிய ரோல் பண்ணுச்சு. பீகாரில் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான ரோல் போட்டது 10,000 ரூபாய். இப்போ அதே யுக்தியை ஸ்டாலின் 5000 ரூபாய் எடுத்திருக்காரு. ஏன் போடுறது தான் போடுறீங்க, 10,000 ரூபாய் போடுறது?
அதாவது நீங்கள் அடுத்த முறை திராவிடம் 2.0 வந்தால் ஆளுக்கு 2000 ரூபாய் வந்து போடணும்னு சொன்னீங்க இல்லையா? இப்பயே போட்டு வர வைக்கிறது ஏம்மா 5000 ரூபான்னு 10,000 ரூபாய் சந்தோஷம் தானம்மா? நீ என்ன சொல்கிறீங்க? 5000 ரூபாய் 10,000 ரூபாய் சந்தோஷமாக தானே இருக்கும்.
சந்தோஷம்.
ஆனால் போடல. இந்த யுக்தியை போட்டால் அப்படியே பீகார் ஃபார்முலா வந்து வந்துடும்.
ம்
இவங்க சொல்கிறாங்க இல்லையா, தென்னிந்தியாவை பார்த்து வட இந்தியா கற்றுக்கொண்டு இருக்கிறதுன்னு. இப்போ வட இந்தியாவை பார்த்து இவர் கற்றுட்டு இருக்காரு. அங்கே பீகாரில் 10,000னா இங்கே வந்து 5000 ரூபாய் வந்து போட்டுருக்காரு. இது முழுக்க முழுக்க வந்து ஏமாற்று தான். நமக்கு என்ன கவலைன்னா, அரசு ஊழியர்கள் இந்த அரசாங்கத்திற்காக நமக்காக வந்து பணி செய்துட்டு ரிட்டையர் ஆகிட்டு வந்து பணம் கொடுக்கணும் இல்லையா? பிஎஃப் ரிட்டையர்மெண்ட் காசுலாம் கொடுக்கணும் இல்லையா?
ம்
ரிட்டையர்மெண்ட் காசு கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டால் கஜானால காசு இல்லை. சரி, கஜானால காசு இல்லைன்னா அப்போ இந்த காசுல எங்கேருந்து வருது?
5000 எங்கிருந்து வருது?
உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் வந்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதார மேதை ஜெயரஞ்சன் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் நெறியாளர் கேள்வி கேட்கும் பொழுது, என்ன சார் கடன்லாம் வாங்கிட்டு இருக்குமே, இவ்வளோ கடன் வாங்கினா கடனில் முழுங்க மாட்டோமா? உனக்கு என்ன வந்துச்சு? நீ ஏன் கடன் கட்ட போற? உன்னை என்ன கேட்க போகிறாங்களா? உன் சட்டை பிடிச்சா என்ன கேட்க போகிறாங்களா?
ம்
கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கட்ட போகுது. இப்போ கவர்மெண்ட்னா இப்போ யார் கவர்மெண்ட்டு? இவர் தான் பொருளாதார மேதை. நம்ம வந்து தமிழ்நாடு எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்குதுன்னா அது மறைமுகமாக நம்முடைய தலையில் தான் ஏறும். எப்படி ஏறும்னு இப்போ நம்மளை கேட்கலாம். என்னப்பா prathap, நீயா போய் கட்ட போற? கவர்மெண்ட்டுக்கு 5 லட்சம் கோடி கடன் இருக்குது, இந்த 1 லட்சம். அப்படி கிடையாது. நம்ம பயன்படுத்துகிற சாதாரண ஒரு டூத் பிரஷ்னுடைய வரி முதற்கொண்டு எல்லாவற்றிலும் வரி ஏற்றுவாங்க. கரண்ட் பில் ஏற்றுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து அவ்வளோ வருது. நம்ம அவ்வளோ கன்சியூம் பண்ணி இருக்க மாட்டோம், இத்தனை யூனிட் தான் நம்ம பயன்படுத்திருப்போம். ஆனால் பல இடங்களில் கரண்ட் பில் அதிகரிக்குது. எப்படி அதிகரிக்குது? ஏன் வந்து விலைவாசி வந்து உயர்வாகுது? இது இப்படி தான். இந்த 5000 ரூபாய் கொடுக்குறது, 2000 ரூபாய் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு நம்முடைய முக்கியமான விஷயங்கள் வந்து கை வைப்பாங்க.
கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மறைமுகமா எல்லாத்தையும் வாங்கிக்குவாங்க.
கொள்ளை அடிக்கிறது, வாங்கிக்கிறது கிடையாது, கொள்ளை அது.
ம்
இப்போ நீங்கள் வந்து நிலவரி இருக்கு இல்லையா, நிலவரி ரொம்ப அதிகமாகிடுச்சு. பத்திரப்பதிவுடைய வரி ரொம்ப அதிகமாகிடுச்சு. நான் ஒரு அட்வொகேட், எனக்கு தெரியும் எப்போ வந்து வரிகள் வந்து அதிகமாகுதுன்னா, குறிப்பாக இவங்க அதிகமாக இந்த நிலத்தட்டை செய்கிறோம், அதை செய்கிற, இது செய்கிற சொல்லிட்டு பண்ணிட்டு இதில் வந்து இவங்க வந்து பணத்தை வந்து வரியை போட்டு எடுத்துடுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், வளர்ச்சி திட்டங்களுக்கு நம்ம ஒரு நாளும் தடையா இல்லை. வளர்ச்சி திட்டங்களுக்கு தடையாக இருப்பது நம்ம கிடையாது. நான் வந்து இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இலவசங்களே வேண்டாம் அப்படிலாம் சொல்ல, கல்வி இலவசமாகு. நீ வந்து PhD வரைக்கும் இலவசமான கல்வியை கொடு, சுகாதாரமான மருத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்தரமான மருத்துவத்தை கொடு, எல்லாத்துக்குமே நீ ஃப்ரீயாக கொடு. யாராவது கேட்க போகிறாங்களா? ஆனால் அரசினுடைய மருத்துவமனையில் நீ மருத்துவ சிகிச்சை பெறணும்னா அதுக்கு வந்து காப்பீடு தேவைன்னு சொல்கிற. அந்த காப்பீடை வந்து நீ என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு காப்பீட்டு கூட நான் வந்து டைஅப்பில் இருக்கேன், அவங்ககிட்ட நான் வந்து சரி பண்ணிப்பேன்னு சொல்கிறேன். இந்த காப்பீட்டு கார்டு கொடுக்கறது, அது வந்து கலைஞர் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், அது அம்மா காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், தேவையே இல்லைன்ற அரசு மருத்துவமனையா உனக்கு எல்லாத்துக்குமே சிகிச்சை வந்து இலவசமானது, உன்னோட பணம் இல்லாமல் வாங்குவோம். நீ அரசினுடைய கலைக்கல்லூரியோ மருத்துவக் கல்லூரியோ சட்டக்கல்லூரியோ எந்த கல்லூரியில் படித்தாலுமே அதுக்கான கல்வி செலவை வந்து அரசே ஏற்கும். அதுதானே நல்லது ஒன்று. நான் வந்து ஆடு மாடு கொடுத்துட்டேன், நான் வந்து கோழி கொடுத்துட்டேன், நான் வந்து டிவி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது மட்டுமே சரியான ஒன்றா இருக்காது. நம்ம ஒரு விஷயங்கள் வந்து எம்பவர் ஆகும்போது தடையா இல்லை.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு கலர் டிவி வந்து கொடுத்தாங்க. இப்போ கலர் டிவி வந்து வாங்கினதுக்கு பிறகு தான் பல வீடுகள் டிவியே வந்துச்சு. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, நான் மூர்க்கத்தனமாக அதை எதிர்க்கலை நான்.
ம்.
ஆனால் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும். யாருக்கு பசியோ அவங்களுக்கு தான் உணவு கொடுக்க முடியும். நான் சாப்பிட்டவனுக்கு திருப்பியும் வந்து கொடுத்தா அவன் கீழே தான் கொட்டுவான். யாருக்கு கொடுக்கணும்னு தெரியாது. magalir urimai thogai வந்து என்ன சொன்னாங்க? எல்லா பெண்களுக்கும் வாக்குறுதி அதுதானே, எல்லா பெண்களுக்கும் நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுப்போம்.
எல்லா பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. ம்.
இது உதவி கிடையாது, உரிமை தொகை கொடுத்தீங்க.
ம்.
அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்கள், அந்த 1,31,00,000 பேர் எந்த தகுதியில வந்தாங்க?
தகுதி உள்ள பெண்கள்.
எனக்கு தெரிந்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல.
ஆமா.
அப்படி கிடைக்காதவங்களாம் பார்த்தோன்னா பெரிய பணக்காரங்களாம் கிடையாது, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து கிடைக்காம இருக்கு. அப்போ இந்த எலிஜிபிலிட்டி என்ன எலிஜிபிலிட்டி அது? திமுக காரனை சப்போர்ட் பண்ணுறவங்களாம் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ம்.
நீங்க ஒன்று கொடுத்தா எல்லாரும் கொடுக்கணும், இல்லை நீ கொடுக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த 1000 ரூபாய் கொடுத்தனால தான் குடும்பங்கள் சந்தோஷமா இருந்ததெல்லாம் கிடையாது. 1000 ரூபாய் மறுநாள் அவங்க வீட்டுக்காரன் வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்து பத்துறானுங்க. இதுதான் நடக்குது, தான் உண்மை. இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். அதான் கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிக்கிறது. இப்போ வந்து இந்த ரொட்டேஷன் மாதிரி இது இப்படி வாங்கி இப்படி கொடுக்குறது, இப்படி வாங்கி இப்படி கொடுக்குறது அப்படின்றது ரொட்டேஷன்ல வந்து போயிட்டு இருக்கு. இந்த 1000 ரூபாவால தான் வந்து எல்லா குடும்பங்களும் வந்து நிம்மதியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இது சம்பந்தமா சிஎம் காலையில பேசியிருந்தார் இல்லையா, அது சம்பந்தமா விஜய் ஒரு ட்விட் விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, ரிசல்ட் சின்னத்துக்கு பயந்து தாவேக்காக்கு பயந்து தான் இந்த 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்றாரு என்னன்னா, நீங்க காசை வாங்கிக்கிட்டு காதுலயே விசில் ஊதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் இதை வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக அவர் வந்து பண்றாரு. விஜய்க்கு பயந்து தான் 5000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்றதெல்லாம் ஏற்புடையது கிடையாது. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கல. நம்ம ரெண்டாவது, விஜயை பார்த்து திமுக வேணா பயப்படலாம். ஆனால் ஒட்டுமொத்த வாக்கும் விஜய் தான் செலுத்துவாங்கன்னா அப்போ திமுக காரன் யாரு ஓட்டு போடுவான்? நாம் தமிழர் கட்சிக்காரன் யாருக்கு ஓட்டு போடுவான்? பாஜக யாருக்கு ஓட்டு போடுவான்?
இப்போ விஜய் தவெக அப்படித்தானே சொல்லுது, இருக்கிற எல்லா வாக்கும் அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தான் வருங்கிற மாதிரி.
பாமக யாருக்கு ஓட்டு போடுவான்? எல்லா வாக்கும் அவங்களுக்கு போட்டுருவாங்க, அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. நீங்க போடுவீங்களா என்னன்னு தெரியல எனக்கு, சரிங்களா? விஜய் அவர்களுக்கு வந்து அவங்க ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, இல்லை விஜய் அவர்களை பிடிக்கிறவங்க ஓட்டு போடுவாங்க. ஒரு மாற்றம் வேணுமே, அது விஜயா இருக்கலாமேன்றது தான் ஓட்டு போடுவாங்க தவிர ஒரு திமுக காரனோ, ஒரு விசிகா காரனோ, ஒரு பாமக காரனோ, ஒரு அதிமுக காரனோ, பாஜக காரனோ, காங்கிரஸ் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
எல்லாரும் அவன் சின்னதுக்கு ஓட்டு போடுவாங்க. அதாவது விஜய் என்று இப்பதான் வந்தார், நடிகர் தான்.
ம்.
நீங்க இந்த களத்துல, அரசியல் களத்துல 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் மக்களுக்காக தூக்கம் பசி இல்லாம வேலை செய்யக்கூடிய தலைவர்களாக இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட உங்களுக்கு போட்டுருவாங்க. உதாரணத்தை நான் சொல்றேன், சீமானனுக்கு, திருமானனுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு விட நீங்க உழைச்சிட்டீங்களா? நம்ம இப்படி கேசலாம், அவங்கள விட நீங்க உழைச்சிட்டீங்களா? உங்களுடைய வாழ்க்கை திறந்துட்டீங்களா? இப்போ விசிகா மீதோ நாம் தமிழர் கட்சி மீதோ உங்களுக்கு வந்து விமர்சனம் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம்.
ம்.
ஆனா அவங்களுடைய உழைப்பை கொச்சைப்படுத்த முடியாது. சீமான் அண்ணன் வந்து தனிச்சு நின்று தன்னால் அந்த கட்சியை முன்னோக்கி கொண்டு வந்திருக்காரு.
அதே போல விசிகால் திருமாவளவன் அவருடைய உழைப்பால் அந்த கட்சியை கொண்டு வந்திருக்காரு. நீங்க என்ன பண்ணீங்க? பனையூர்ல இருந்தீங்க, அவ்வளவுதானே பண்ணிக்கிறீங்க, வேற என்ன பண்ணிக்கிறீங்க? நான் 30 வருஷம் இருந்தாலும் சினிமாவில் நீங்க சம்பாரிச்சிங்க, அதெல்லாம் யாரும் குறை சொல்றேன். என்ன சொல்றேன், விஜய்
அவர் ஏதோ பெரிய தியாகம் பண்ணிட்டு இருந்த மாதிரிலாம் சொல்றாரு. நான் சினிமாவை விட்டுட்டு மக்களுக்காண்டி நான் வந்த அரசியலுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
உங்களை யாருங்க வர சொன்ன, யாரு கூப்பிட்டா விஜய் வாங்க வாங்க யாரு கூப்பிட்டா? அதாவது நீங்க தியாகம் பண்றதுக்கு நீங்க ஒன்றும் வந்து ஒரு மாத சம்பளக்காரர் கிடையாது, சரிங்களா? இப்போ நீங்களும் நானும் தியாகம் பண்ணிட்டு போனால் அதுதான் தியாகம். நீங்க வேலைக்கு போகலாம், நான் வேலைக்கு போகலாம், பாதிக்கப்பட போகிறது நம்முடைய குடும்பம்.
ம்.
விஜய் அவர்கள் வேலைக்கு போகலன்னா பாதிக்கப்பட போகிறது அவங்க மனைவியோ அவங்க பிள்ளைகளோ அவங்க அப்பாக்களோ கிடையாது. 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம், உங்க உழைப்பு தான். நான் அதை விமர்சனம் பண்ணல, சரியா?
ம்.
எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு சேஃப் ஜோன்ல இருந்து 50 வயசுக்கு மேலே வரீங்க, சரிங்களா? நீங்க ஒன்றும் 30 வயசுல வரல. நல்லா யோசிச்சு சொல்லணும். அண்ணன் திருமா அவர்கள் கட்சியை தொடங்கும் பொழுது அண்ணன் திருமாவுடைய வயது 28ன்னு நினைக்கிறேன், 28 29 சரியா சொல்லணும்னா.
ம்.
அது தியாகம். நீங்க பண்ணது தியாகமா? 50 வயசுல தியாகம் பண்றாங்க யாராவது? 5 வருஷம் 10 வருஷம் போச்சுன்னா கவர்மெண்ட்டே உனக்கு வந்து கொடுத்து அமைச்சர் வீட்டுக்கு போப்பா, எப்பா உன்னுடைய சேவைக்கு நன்றி, தயவு செஞ்சு போயிட்டு வாப்பா, அடுத்த இடத்த காலி பண்ணுப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க. அப்போ அப்படியே வந்து தியாகம் பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வேலிடு. விஜய் இதன் மூலம் தன்னுடைய அரசியல் செய்யறார், அதில் நான் பாராட்டுறேன். எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லுகிறாரு, எங்களை பார்த்து வந்து 2000 ரூபாய் கொடுக்க போறதுக்கோசம் இவங்க 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, இது வந்து 5 என்ன போடுறது 5 1000, இவர்களை பார்த்து எங்களை பார்த்து வந்து 5 கொடுக்குறாங்க, பயந்து கொடுக்குறாங்க.
அஞ்சுறாங்க.
அது ஒரு கிரெடிட் ஸ்கோர் வந்து எடுத்துக்கிறது. இது வந்து முழுக்க முழுக்க மக்களை நீங்கள் 5000 ரூபாய்க்கு அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பினால் மக்கள் உங்களை வந்து 26 முட்டாளாக்குவார்கள். நான் இதுக்கு ஆதரவே கிடையாது. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நமக்கு எனக்கு அவ்வளோ எரிச்சலாகும். 1000 ரூபாய் கொடுத்து ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னால் எப்படி அது? ஒரு கிலோ கறி எவ்வளோ? மாட்டுக்கறி வந்து ஒரு கிலோ 400 ரூபாய், கோழிக்கறி வந்து ஒரு கிலோ கிட்டத்தட்ட 300 ரூபா வருது, ஆட்டுக்கறி வந்து ஒரு 800 ரூபா இருக்குமா, 700 ரூபா 800 ரூபா வந்து இருக்கும், சரிங்களா?
ம்.
ஒரு கிலோ கறி வாங்கினா முடிஞ்சு போச்சு. ஒரு கிலோ கறி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா வாங்கினா முடிஞ்சு போச்சு காசு. இந்த காசை வந்து கொடுத்துட்டு நான் பெருமையாக கொடுத்துட்டேன்னா எப்படி அது? ஒரு மூட்டை அரிசி எடுக்க முடியுமா? ஒரு மூட்டை அரிசி வந்து 1200 ரூபாய், ரொம்ப கம்மியோட 1100 ரூபாய்.
ம்.
அது கம்மியான எடுக்கணும்னா இட்லி அரிசியும் இல்லை நொய் தான் எடுத்துட்டு வர முடியும். எனக்கு தெரியும், நான் தான் எடுத்து போகிறோம் வீட்டுக்கு. அதனால வந்து ஒரு மூட்டை அரிசி எடுக்க முடியாது இதை வச்சு. அப்படிப்பட்டதை எங்களுக்கு உரிமை. இதில் வேற ஒன்று சொல்றாரு, எனக்கு கோவப்படுறதா இல்லை அவர் என்ன சொல்றது தெரியல. பார்த்து பக்குவமா செலவு பண்ணோம், வீண் செலவு பண்ற கூடாதான். ஏன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்திருக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கு 5 லட்ச ரூபா வந்திருக்குது. அந்த 5 லட்ச ரூபா நம்ம ஃப்ளாட் வாங்கலாமா, இல்லை வந்து எதனா கார் வாங்கலாமா, இல்லை பைக் வாங்க போகிறோமா, வீண் செலவு பண்ணிட்டு போகணும். இது வந்து ரொம்ப மோசம். எனக்கு என்னன்னா, இதை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்களோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது. உள்ளபடியே திமுகக்காக நீ சொல்றது பிஜேபி RSS அப்படி ஓட்டு போட்டால் கூட நான் ஓரளவுக்கு வந்து நான் சரி ஏதோ ஒரு கொள்கை ஒரு கோட்பாடு மக்கள் தெளிவாகிறாங்க ஏதோ ஒரு வகையில் எனக்கு அதில் முரண்பாடு இருக்கு.
ம்.
ஆனால் அப்படி கூட நான் வந்து ஏற்றுப்பேன். 5000 ரூபாய் வச்சு நம்ம வந்து முடிச்சு விட்டுடலாம் அதுக்காக வந்து. ஆனால் இது பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். பட் எலெக்ஷனுக்குள்ள மக்கள் வந்து உண்மையாகவே யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று யோசிச்சு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன். உள்ளபடி இந்த ஆட்சி தொடர்றதுல எனக்கு ஒரு துளி விருப்பமே கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து 8 கோடி பேரும் ஒரு குடும்பத்துக்காக வேலை செய்யறது நம்ம கிடையாது. ஆனால் இந்த திமுக ஒரு குடும்பத்திற்காக நம்மளையெல்லாம் சுருக்கி வைத்திருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர்வது என்பது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து.